ஒரு வயதான பெரியவர் கூடை நிறைய கொய்யா பழங்கள் எடுத்துக்கொண்டு வீதியில நடந்து போறாரு. இரண்டு கொய்யா பழங்கள் தவறி கீழே விழுகுது. இதை ரெண்டு சின்ன பொண்ணுங்க காண்றாங்க. ஒரு பொண்ணு சொல்றா, இதை நம்ம தாத்தா கிட்டே திரும்ப கொடுத்துடலாம் அப்படின்னு. இன்னொரு பொண்ணு சொல்றா, இல்ல இல்ல, இது நம்மளே சாப்பிட்றலாம், ரெண்டு கொய்யா பழங்கள் தானே, இதனால பெருசா என்ன ஆகிற போகுது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் கொய்யா பழத்தை சாப்பிட்டு அந்த பெரியவர் பின்னாடியே போறாங்க. அந்த பெரியவர் கொய்யா பழங்கள் எடுத்துக்கொண்டு தன்னுடைய முதலாளி கிட்ட போய் கொடுக்கிறாரு. அவர் அதை எடை போட்டு பார்த்துட்டு, பத்து கிலோ கொய்யா பழங்கள் உன்னிட்ட கொடுத்து விட்டேன், இப்ப ஒன்பதரை கிலோ கொய்யா பழங்கள் தான் இந்த இடத்துல இருக்கு. அரை கிலோ கொய்யா பழத்தை நீ சாப்பிட்டுட்டியா, இல்லைன்னா வித்து காசு எடுத்துட்டியா? இந்த மாதிரி திருட்டு வேலை பண்றவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, முதல்ல நீ இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கோவமா சொல்றாரு. இது ஓரமா நின்று பார்த்து கொண்டிருந்த அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் வேகமா ஓடி வந்து, ஐயா, தாத்தா மேல எந்த தப்பும் இல்லை, கீழே விழுந்த ரெண்டு கொய்யா பழங்களையும் நாங்க தான் சாப்பிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க பண்ண தப்புக்கு தாத்தாக்கு தண்டனை கிடைக்கும்னு நாங்க நினைக்கல, நாங்க சாப்பிட்ட கொய்யா பழத்துக்கான காசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதாங்க, சில சமயங்கள்ல நாங்களும் சின்ன தப்பு தானே, இதனால என்ன பெருசா ஆகிற போகுது அப்படின்னு நினைச்சு சில தப்புகளை செய்யலாம். இதனால வேறொருத்தர் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. வேத வசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மாவனைத்தையும் உப்ப பண்ணும் என்பதாக. எப்படி புளிப்புள்ள கொஞ்சமா பிசைந்த எல்லா மாவினையும் உப்ப பண்ணுதோ அதே போல நாங்க விடுற சிறிய தவறுனால மற்றவங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாகாதபடிக்கு நாங்கள் நடந்து கொள்கிறவர்களாக இருப்போம்.